நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். நான் சக்தி நாணயம் டிவி சேனல் சக்தி உமா பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது hundred years of civil aviation ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்படிங்கிற காயினும் நூற்றி ஐம்பதாவது பிறந்த பிறந்த நாளை முன்னிட்டு மதன்மோகன் மாளவியா அவர்களோட காயினை பற்றியும் பார்க்க போகிறோம். முதல்ல நாம் hundred years of civil aviation ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டு ரெண்டாயிரத்தி பதினொன்று காயினை பற்றி நாம் பார்க்க போகிறோங்க. இது எப்படின்னா, நம்ம விமான சேவை ஆரம்பித்து நூறு வருஷங்கள் ஆனதை கொண்டாடுற விதமாக அதனுடைய நினைவாக வெளியிடப்பட்ட நாணயம் இது. இது இது தொடங்கப்பட்ட நாள், அதாவது விமான சேவை தொடங்கப்பட்ட வருஷம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. இந்த காயின் அடித்த வருஷம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று. அப்போ நூறு வருஷம் ஆச்சு இல்லைங்களா? சரி வாங்க, இந்த காயினை பற்றி நம்ம பார்ப்போம். இது வந்து ஆறு கிராம் எடை உள்ளது. இருபத்தி மூன்று மில்லி மீட்டர் விட்டம் கொண்டது. நிக்கல் பிராஸில் அடித்தது. வட்ட வடிவமானது. இந்த காயினை பார்த்திங்கன்னா அடித்தது ரெண்டாயிரத்தி பதினொன்றா இருந்தாலும் இந்த காயின் புழக்கத்துக்கு வந்தது வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது வருஷம். இதில் வந்து நாலு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டா அப்படின்னு. இதில் வந்து பாம்பே வந்து காமன் கேட்டகரியில் வருது. கல்கத்தாவும் நொய்டாவும் கொஞ்சம் ஸ்கேரில் வருதுங்க. ஸ்கேர்னால் ஒரு நூற்றம்பது ரூபாயிலேருந்து ஒரு இரநூறு ரூபாய்க்குள்ளே யூஎன்சி கண்டிஷனில் போகும். எக்ஸ்ஃபைன் கண்டிஷனில் பார்த்திங்கன்னா ஒரு நூறுரூவாய்க்கு போகும். ஃபைன் கண்டிஷனில் பார்த்திங்கன்னா முப்பது ரூபாய்க்கு போகும். இந்த ஹைதராபாத் காயின்னு ஒரு எண்பது ரூபாயிலேருந்து ஒரு நூறுரூவாய்க்குள்ளே போகுங்க. சரி, நம்ம கல்கத்தா மின்ட்டில் ஒரு மியூல் வந்திருக்குதுங்க. அந்த மியூல் காயின் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேர் கேட்டகரியில் வருது.
அதாவது ரேர்னால் ரொம்ப ரேரில், ஒரு இரநூறு ரூபாயிலேருந்து இரநூத்தம்பது ரூபாய்க்குள்ளே போகுங்க. உங்களுக்கு இந்த காயினுங்க கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஆனால் இதுலேயும் நீங்கள் மியூவில் கண்டுபிடிச்சி வச்சிங்கன்னா இன்றைக்கி இரநூறுவா போகக்கூடிய காயின் இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் ஒரு ஐநூறு ஆயிரம்னு கூட போகலாம். அதனால் அதை அதை எடுத்து எடுத்து வைங்க, சேர்த்து வைங்க, கமெண்ட்டில் போடுங்க. சரி வாங்க, நாம் மதன் மோகன் மாளவியாவை போய் பார்க்கலாம். அவர் பிறந்த நூற்றி ஐம்பதாவது வருஷத்தை நினைவு கூறும் விதமாக இந்த நாணயம் அடிக்கப்பட்டதுங்க. ஆறு கிராம் எடை உள்ளது. நிக்கல் பிராஸை நிக்கல் பிராஸில் அடித்தது. நாலு மினிட்டில் இதையும் அடிச்சிருக்கிறாங்க. விட்டம் கொண்டது, வட்ட வடிவமானது. இது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் அடிச்சிருக்கிறாங்க. அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது வருஷம் அவர் பிறந்தது. ஆனால் அடித்தது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று. அது வெளியிட்ட வருஷம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு. சரிங்களா? இந்த நாலு வருஷம் நாலு மினிட்டில் அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அது வந்து பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டா. இந்த நாலு மினிட்லேயும் பார்த்தீங்கன்னா பாம்பேவும் நொய்டாவும் காமன் கேட்டகரியில் வருது. கல்கத்தா, ஹைதராபாத் வந்து ஸ்கேரில் வருதுங்க. இந்த நாணயம்னு பார்த்தீங்கன்னா புத்தம் புது கண்டிஷனில், அதாவது இது இது மாதிரி இல்லை, நல்ல பு புதுசாக யுஎன்சி கண்டிஷனில் இருந்ததுன்னா அந்த நாணயங்கள் வந்து நூறுரூபாயிலேருந்து நூற்றம்பது ரூபாய்க்குள்ளே போகுது. இந்த மாதிரியான நாணயங்கள்லாம் வந்து ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு போகுங்க. இதில் பார்த்திங்கன்னா இதில் நோ புக்லேயே இல்லாத ஒரு ஒரு வருஷம் வரும் பாருங்கள். சாரி, ஒரு மின்ட்டு, பாம்பே மின்ட்டு பார்த்திங்கன்னா அதில் எம்னு அடிச்சிருக்குங்க. வருஷத்துக்கு கீழே எம்மு அப்படிங்கிற கு குறியீடு இருக்குங்க. அதாவது மும்பை மின்ட்னா வந்து டைமண்ட் மின்ட் வரும். அந்த டைமண்ட் மின்ட்டும் இருக்குது, இந்த எம் அப்படிங்கிற மின்ட்டும் இருக்குது. அந்த எம் அப்படின்னு போட்ட அந்த மின்ட்டு மார்க்கு உள்ள காயின் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு மதிப்பான ஒரு மரியாதையான வகையில் இருக்குதுங்க. அந்த காயின் கிடச்சா எடுத்து வைங்க. இருங்க, நான் என்கிட்ட இருக்குது, நான் அந்த காயினை காட்டுறேன். சாரிங்க, அந்த காயின் கிடைக்கல. அடுத்த ஒரு வீடியோவில் நான் தேடி பிடிச்சி உங்களுக்கு நான் அதை போடுறேங்க. ரேர் காயின் எரர் காயின் இதை மாற்றி மாற்றி போட்டுட்ருக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல ஒரு எரர் காயினோட காயின் வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். அதோட இன்னொரு இன்னொரு நண்பர் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நாணயங்களை நிறைய பழைய நாணயங்கள்லாம் வச்சுருக்கிறாரு. அதை வந்து அப்படியே ஏகமாக விரித்து விட்டு ஒரு அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அது மாதிரி நெட்டாக படுக்க வச்சு மொத்தமாக ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கிறாருங்க. அப்படி போடக்கூடாது. ஒரு நாலு நாலு நாணயங்களாக வச்சு நல்லா மின்ட்டு மார்க்கும் வருஷமும் தெரிகிற மாதிரி ஃபோட்டோ எடுத்து போட்டால் தான் அது பளிச்சுன்னு தெரியும். ஒன்றுமே தெரிய மாட்டேது. ஏதோ காயினுங்க இருக்குதுங்கிற ம அளவில் தான் இருக்குதே ஒழிய அதில் வருஷமோ மின்ட்டு மார்க்கோ தெரியல. நீங்களும் அந்த மாதிரி பண்ணாதீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் அப்படி போட்ட போட்டவருக்கு நான் கே கேட்டுக்கிறேன், கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் அப்படி போடாதீங்க. அதை எடுத்து ஒரு நாலு நாலு காயினாக முன்னாடியும் பின்னாடியும் திருப்பி திருப்பி, ஏன்னா பின்னாடி எதுக்கு திருப்பி போடுறோன்னா அந்த தேசிய சின்னத்துக்கு கீழே ஒ ஒன்று டினாமினேஷன் நம்பர் இருக்கும். அதாவது ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய், ஐம்பது பைசா, இருபத்தைந்து பைசா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் ரெண்டு பக்கமும் திருப்பி இன்னும் ஒரு நாலு நாலு காயினாக எடுத்து போடுங்க. நான் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன், சரிங்களா? சரிங்க. இனி நாம் நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டால் தான் நல்லா தெரியும்படியாக போட்டால் தான் உங்களுக்கு நான் விளக்கம் சொல்ல முடியும். சரி நண்பர்களே, இனி அடுத்த ஒரு எரர் காயின் வீடியோவோட உங்களை நான் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.